Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த சூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்தோட லாஸ்ட் டே சூட்டிங். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எப்போவுமே லொக்கேஷன் வந்து நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பக்கத்தில் கூட இல்லை, ரொம்ப தூரமாக வந்து இருக்குது. நான் வந்து காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டிலேருந்து வந்து கிளம்பியாச்சு லொக்கேஷனுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டே போகிறோம் அப்படின்றதுனால ரொம்பவே சீக்கிரமாக போனால் தான் எந்த இடத்துல சூட்டிங் நடக்குது அப்படின்றது வந்து தெரியும் அப்படின்றதுனால நான் வந்து வீட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாமே வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா லொக்கேஷனுக்கு செவன் தேர்ட்டிக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சேனலில் வேலை பார்த்துருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த ஆர்ச் பார்க்கும்போது எனக்கு அந்த சேனலோட ஞாபகம் தான் வரும். அந்த வழியில் போகும்போது பார்த்தேன், உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் வீடியோ வந்து எடுத்திருந்தேன். காலையில் நான் போகும்போதே பார்த்திங்கன்னா வண்டியெல்லாம் வந்துருச்சு, லைட் மேன்ஸ் எல்லாம் லைட் எல்லாத்தையுமே வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து லொக்கேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷூட்டிங்லாம் நடக்கும் போல இருக்குது. இந்த மாதிரி செட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக ஒரிஜினல் வீடா இல்லை செட்டா எனக்கு எதுவுமே தெரியல. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஹோட்டல் செட்டப் மாதிரி வந்து இருந்துச்சு. எனக்கு போகும்போதே உண்மையை சொல்லணும்னா பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. ஏன்னா முன்னாடி இருந்த ஷூட்டிங் ஹவுஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக இருக்கும். இது ரொம்ப இருட்டாகவே இருந்துச்சு. ரூம் கொடுத்துருந்தாங்க, யாருமே வரல. சரி நம்ம போய் ஃபஸ்ட்டு அசம்பிள் ஆகி ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போயிட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து நம்ம மேக்கப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்துட்டேன். இருந்தாலுமே இந்த ரூம் வந்து ரொம்ப இருட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மேக்கப் போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா இப்படி எல்லாத்தையுமே நான் யோசிச்சுட்டே தான் வந்து இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஹேருமே வந்து காலையில் ரொம்ப சீக்கிரமாக கிளம்புனதுனால காய வைக்கவே முடியல. சரி கொஞ்சம் நேரம் ஹேரை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மேக்கப் பண்ணா வந்து வந்துட்டு, அம்மா உங்களுக்கு இந்த ரூம் இல்லை, மேலே ரூம் இருக்குது, மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். மேலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூம் இருந்துச்சு. ஒரு ரூம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக மேக்கப்பும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரூம் மாதிரி இருந்துச்சு. அந்த ரூமில் ஹீரோயினுக்கு வந்து விட்டுட்டு நான் வந்து இந்த ரூமுக்கு வந்து வந்துட்டேன். இதான் ஹீரோயினுக்கான ரூமு. இந்த ரூமு பார்த்திங்கன்னா ரொம்ப எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லுவேன். இது நல்ல வெளிச்சமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அஞ்சு ஆறு பேர் உட்கார்ற அளவுக்கு நிறைய ஸ்பேஷியஸாக தான் வந்து இருந்துச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக போயிட்டேன். முன்னாடியே நம்ம ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்காவும் வந்துட்டாங்க காலையிலேயே. அதனால் அவங்கள ஹேர் டூ பண்ண சொல்லிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேக்கப் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். வழக்கம் போல் கூட நடிக்கிற விஜய் சாரும் சீக்கிரமாக வந்துட்டார். எப்போவுமே லொக்கேஷன் போகும்போது அவர் ஃபஸ்ட்டு இருப்பார், இல்லைனா நான் ஃபஸ்ட்டு இருப்பேன். இந்த மாதிரி தான் வந்து போவோம். ஹேர் ட்ரெஸ்ஸர் அக்கா பார்த்திங்கன்னா எப்போவும் சீக்கிரம் வந்துடுவாங்க. அதே மாதிரி மேக்கப் பண்ணாவும் அவங்களோட அசிஸ்டண்ட்டுமே ரொம்ப சீக்கிரமாக வந்து வந்துடுவாங்க. சரி எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி தான் வந்து ஆகிட்டுருக்கேன். அக்கா வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஹேர் டூ ஓகேவா, ஏதாவது முன்னாடி பஃப் வச்சுருந்தாங்க அதை கரெக்ட் பண்ணவா அப்படிலாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே தீபாவும் வந்து வந்துட்டா.
நான் பூ பூவெல்லாம் வந்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபைனலாக வந்து ரெடி ஆகிட்டேன். வீட்டிலேருந்து போகும்போது மேக்கப் வந்து போட்டுட்டு போகல. ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படின்றதுனால கண்டிப்பாக மேக்கப் போட்டாலும் அது வந்து நல்லா இருக்காது. அது மேலே திரும்ப திரும்ப மேக்கப் போடும்போது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து மேக்கப்பெல்லாம் எதுவுமே போடல. ஷூட்டிங்கில் போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பிட்டேன். இருந்தாலும் ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் போட்டதுக்கப்புறம் டச் பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த காஜல் ஐலைனர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் போடுறது கலையவே மாட்டேங்குது, என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் டேஸ்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐலைனர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். அது இப்போ இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜ் படிக்கும் போதுலேருந்து அது மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இது வரைக்கும் தண்ணி பட்டு கலைஞ்சதோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸுமே வந்து ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயின் வந்து ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லிப் கிளாஸ் வச்சு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், லைட் பிங்க்கில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லுவேன். எப்போவுமே இந்த மாதிரி லிக்விடாக இருக்கிற லிப்ஸ்டிக் வந்து நான் யூஸ் பண்ணதே வந்து கிடையாது. சரி ஓகே இது நல்லா இருக்குது, நெக்ஸ்ட் டைம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டேன். தீபா எப்போவுமே வந்த உடனே ரெடி ஆகிட்டு கேட்பா, அக்கா எனக்கு வந்து ஐலைனர் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சீக்கிரமாக ரெடி ஆகிடுவேன், அதனால் வந்து ஐலைனர் வந்து வச்சு விடுவேன். பொட்டு வந்து அவளே வச்சுப்பா. அதுக்கப்புறம் அக்கா நீங்கள் அந்த கண்ணுக்கு மேலே போட்டிருக்கீங்களா அதே மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கும் போட்டு விடுங்க, ப்ளஷ் போட்டு விடுங்க, இது எல்லாமே வந்து தீபா கேட்பா. அதனால் வந்து நான் ரெடி ஆகிட்டு தீபா எதாவது பண்ணுமான்னு கேட்டேன்னா, ஆமாங்க்கா எனக்கு இது பண்ணி விடுங்கன்னு சொல்லுவாள். இல்லை அவளே முன்னாடியே வந்து கேட்டுருவா. விஜய் சாருக்கும் தீபாவுக்கும் தான் எப்போவுமே வந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பவானி அக்காவும் தம்பியும் வந்துட்டாங்க. யார் உங்களை வீடியோ எடுக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த தம்பி தான் வந்து என்னை வீடியோ எடுப்பான். ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்தாச்சு. அவங்க ரெடி ஆகிறதுக்குள்ளே வழக்கம் போல் நான் முன்னாடியே வந்து ரெடி ஆகிட்டேன். சில பேர் அக்கா ரெடி ஆகிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரெடி ஆகிட்டு நான் சும்மா தான் வந்து இருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பவானி அக்காவும் தேவி போட்டிருந்தாங்க அவங்க மேக்கப்பு அங்கங்கே பேட்ச் பேட்சாக இருந்துச்சு. அதனால் அக்கா பேட்ச் பேட்சாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன் முகத்தில். அப்போ நீயே போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குமே சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி அங்கங்கே பேட்ச் பேட்சாக இருந்த இடம்லாம் டச்சப் பண்ணி வந்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து கரெக்டாகிடுச்சு. தீபா வந்து ரெடி ஆகிட்டா. எங்களுக்கு வந்து ஷார்ட் ஷார்ட்டுக்கு வந்து கூப்பிடல. இது வந்து அம்மு அவங்களுமே வந்து ரெடி ஆகிட்டா. தம்பி தான் வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கான். அவன் வந்து பவானி அக்காவோட பையன். ஆக்சுவலாக ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ வந்து காலேஜ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கான் அட்வொகேட்காக. அவனை ஷூட்டிங் வீட்டில் இருக்கோன்றதுனால ஷூட்டிங் ஸ்பாட் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் எல்லாருமே ரெடி ஆனதுக்கப்புறமா சரி போய் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லர் செட்டப்பு எல்லாமே வந்து இருந்துச்சு. ஹோட்டல் மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு பீடா ஷாப் மாதிரி, காஃபி ஷாப், இது எல்லாமே வந்து அங்கே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் தம்பி இவனையும் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சரி அதுக்கப்புறம் மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருந்தோம்.
லேட்டாக இல்லை, சீக்கிரமாகவே வந்துட்டு கிளம்பிட்டோம். பவானி அக்கா வந்து டயட்டில் இருக்காங்கன்றதுனால அவங்க வந்து சாப்பிட்றதில்ல, இல்லைனா அவங்களுமே வந்து கூட வந்திருப்பாங்க. வந்துட்டு மேலே தானே லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போய் லொக்கேஷன், அதாவது எங்களோட ஆஃபீஸ் செட்டை பார்க்கலான்னு பார்த்தா ரொம்ப குட்டியாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி இருந்த இடத்துல ரொம்ப பெருசாக இருக்கும், ஸ்பேஷியஸாக இருக்கிறத தாண்டி ரொம்ப வெளிச்சம் வந்துருக்கும். இது வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே இருட்டாக தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு சீன் வந்து சொல்கிறதுக்காக அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து உட்காந்துட்டாரு. இந்த மாதிரி தான் வந்து சீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பவானி அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நானே படிச்சுக்கிறேன் சார், கொடுங்க எல்லாருக்கும் சேர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி படிச்சுட்டு இருந்தாங்க. நாங்களும் சீன் பேப்பரில் என்னென்ன சீன்லாம் இருக்குது அப்படின்னு தான் வந்து கேட்டுட்டு இருந்தோம். இந்த சீரியல் ஹீரோயின் பற்றி கேட்குறீங்க, அவங்களுமே எங்களோட ரொம்பவே வந்து மிங்கிள் ஆவாங்க. ஹீரோயின் அந்த ஆட்டிடியூட்லாம் எதுவுமே இருக்காது. நாங்கள் எப்படி பவானி அக்கா நாங்கள் தீபா இருக்கோமோ அதே மாதிரி தான் எங்களோட வந்து இருப்பாங்க. பவானி அக்காவையாக இருக்கட்டும், என்னையாக இருக்கட்டும், எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ தனியாலாம் வந்து நம்ம வந்து ஹீரோயின் அதனால் நம்ம இவங்ககிட்ட பேசக்கூடாது அந்த மாதிரி எந்த ஆட்டிடியூடுமே வந்து இருக்காது. எனக்கு பர்சனலாகவே இவங்களை ரொம்ப வந்து பிடிக்கும். நம்மக்கிட்ட எதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் இது பண்ணலாம்ல, இது மாற்றிக்கோங்க, உங்களுக்கு இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு வந்து தெரியாது. எனக்கு அதனால் பர்சனலாகவே இவங்களை ரொம்ப பிடிக்கும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேமராக்கெல்லாம் காலையில் சுற்றி போட்டதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஷார்ட்டே வந்து எங்களுக்கு தான் இருந்துச்சு அப்படின்றதுனால நாங்கள் நாலு பேருமே வந்து போய் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு அந்த இடம் பார்த்திங்கன்னா படிக்கட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இடம் வந்து ரொம்ப குட்டியாக தான் வந்து இருக்கும். அந்த இடத்துல தான் சீன் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஷார்ட் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருமே அடுத்த ஷார்ட்க்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஆஃபீஸ் செட்டப் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி சூப்பரான சீன் ஒன்று எடுத்திருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்பவுமே இல்லாத மாதிரி ரொம்ப ஜாலியாகவே வந்து ஷூட்டிங் ஸ்பாட் போச்சு அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். ஆமாம், எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவரோட சீரியல் பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து விஜய் சார் வந்து இருப்பார் எங்களோட எம்டியா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவ அவருக்காக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து சண்டை போடுற மாதிரி இந்த மாதிரி நிறைய சீன்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க. எப்பவுமே மற்ற நாளை தாண்டி இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியான டேவாகவும் எங்களுக்கு நிறைய சீன்ஸ் இருக்க மாதிரியும் வந்து இருந்துச்சு. இவ வந்து பார்த்திங்கன்னா அம்மு. இப்போ தான் வந்து நான் இவங்களோட க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம ஏடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க. அந்த சீன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஃப்ரெஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாரீ மட்டும் மாற்றிட்டு சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லஞ்ச் பிரேக்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. தீபாவும் ஒரு பிளாக் சுடி ஒன்று போட்டுட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா பிரேக்குக்கு அப்புறம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அம்மு வந்து பார்த்திங்கன்னா அக்கா எதாவது ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. ரீல்ஸா, நமக்கு டான்ஸும் வராது ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் பண்ணலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளே ஒரு சாங்ஸ் எடுத்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ட்ரை பண்ணி, அக்கா நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ண சொல்லியிருந்தா.
எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நமக்கு நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தங்க ஒரு விஷயம் நீங்கள் இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. சொல்லப்போனால் அவளோட ஐஃபோனில் தான் வீடியோ வந்து எடுத்திருந்தா. அது வந்து எனக்கு அனுப்புறதுக்கு நான் டாக்குமெண்ட்டில் அனுப்ப சொல்லியிருந்தேன். இல்லைக்கா டாக்குமெண்ட்டில் அனுப்புனா வந்து வீடியோ உடையும்னு சொல்லிட்டு மதியம் அவள் சாப்பிடவே இல்லை. அவங்க அசிஸ்டன்ட் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் கூட என்னோடது நெட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து இல்லை இல்லை நான் வந்து இது பண்ணிக்கிறேன், ஃபுல்லாகவே வந்து நான் இன்ஸ்டாகிராமில் அனுப்புகிறேன், அப்போ தான் உங்களுக்கு உடையாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அனுப்பி வச்சுருந்தா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச்லாம் முடிச்சதுக்கப்புறமா இங்கே வந்து ரூம்குள்ளே தான் வந்து சீன்ஸ் இருந்துச்சு. இந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பவானி அக்கா நான் வீடியோ எடுக்கிறேன்னொடனே ரெடி ஆகிட்டாங்க. சில டைம் நான் வீடியோ எடுக்க மேக்ஸிமம் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் யாருக்கும் தெரியாமல் வீடியோ வந்து எடுத்துப்பேன். ஏன்னா மேபி நம்ம எடுக்கிறது அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து ஷார்ட் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா எல்லாரும் வந்து பிரேக் டைமில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். இந்த இதுதான் வந்து மேலே வந்தோன்னா உட்கார்றதுக்கான ஸ்பேஸாக வந்து எங்களுக்கு இருக்கும். விஜய் சார் வந்து இருந்தார். ஆக்சுவலாக ஈவினிங் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ்க்கு புட்டு வந்து கொடுத்துருந்தாரு. நான் கேட்டிருந்தேன், நீங்கள் ஏன் சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க, எல்லாரும் கேட்குறாங்க ஏன் இவர் சிரிக்கவே மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டதுக்கு, நான் சிரிக்க மாட்டேன், பவானி அக்கா தான் எல்லாத்துக்கும் இஷ்டத்துக்கு சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களுமே கண்ட்ரோல் பண்ண முடியாமல், இவரும் அப்படி தான் ஜாலியாக இருப்பார். நான் மேக்ஸிமம் எல்லாரையும் எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்க முடியுமோ அப்படி தான் இருப்பார். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ்க்கு புட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. என்னன்னு தெரியல, ஷூட்டிங் போன நாள் எல்லாமே பயங்கர பசி, கரெக்டாக டைமுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸ்ரதனோட இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ சாப்பிடணும்னு சுத்தமாக தோணவே தோணாது. நான் அவனை மட்டும்தான் பார்த்துட்ருப்பேன் அப்படின்றதுனாலயா என்ன ரீசன் எனக்கு தெரியல. டெய்லியும் தான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கிறேன். ஆனால் லொக்கேஷன் போகும்போது செவன் தேர்ட்டிக்கு எல்லாமே காலையில் பயங்கர பசி இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு நல்ல பசி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி தான் வந்து அன்றைக்குமே இருந்துச்சு. பவானி அக்கா வந்து ஆக்சுவலாக புட்டு வந்து ரெண்டு புட்டாக வாங்கி எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து டயட்டில் இருக்கேன், நான் சாப்பிட மாட்டேன் தேவின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புட்டு எடுத்துகிட்டு அதையுமே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா நான் சொல்லிகிட்டே இருந்தேன், அக்கா எனக்கு ரொம்ப பசிச்சுட்டே இருக்குக்கா இப்போல்லாம் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் என்கிட்ட வாங்கி கொடுத்துட்டாங்க. ஈவினிங்கில் இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டு ஷூட்டிங்கே வந்து எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. எல்லாருக்குமே வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. பவானி அக்கா இங்கேருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கிளம்புறாங்க. தீபா கூட தான் நான் வந்து இன்றைக்கி வீட்டுக்குமே வந்து போகிறேன்.
இன்றைக்கி இந்த ஷூட்டிங் டே ரொம்ப ஹாப்பியான டேவாக இருந்துச்சு. Thank you.